வணக்கம். நான் ஒரு பார்வையாளனாகத்தான் வந்திருந்தேன். சலபதியுடைய உரையையும் கரு ஆறுமுகத்தமிழன் அவருடைய உரையையும் கேட்கின்ற ஆவலோடு தான் உங்களைப் போலவே நானும் காத்திருக்கிறேன். நான் சலபதிக்கு ஒரு ஃபாலோயர். அவருடைய ஒவ்வொரு புத்தகத்தையும் பின்தொடர்ந்து நான் வாசித்து கொண்டே இருக்கிறேன். திருநெல்வேலி நாட்கள் அவரோடு இணைந்து வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பு திருநெல்வேலியிலே கிடைத்தது. அப்போதிருந்து நான் அவரை பின்தொடர்ந்து கொண்டிருக்கிறேன். அதே போல் தம்பி கரு ஆறுமுகத்தமிழன் அவர்களுடைய எழுத்துக்களையும் அவருடைய உரைக்கும் நான் மிகப்பெரிய ரசிகனாகவும் இருக்கிறேன். அந்த இரண்டு ஆளுமைகளுடைய உரைதான் இன்றைக்கு நமக்கு மிக முக்கியம். ஆனாலும் இந்த புத்தகத்தை வாசித்த பிறகு, சலபதியும் நேரில் பார்த்த பிறகு ஒரு இரு வார்த்தைகள் மட்டும் உங்களோடு பகிர்ந்து விட்டு நான் விடைபெற விரும்புகிறேன். இரண்டு ஆளுமைகள் மீதான வியப்பை இந்த புத்தகம் ஏற்படுத்துகிறது. ஒன்று வஉசி, இன்னொன்று வெங்கடாச்சலபதி. இந்த புத்தகத்திற்காக அவர் கொடுத்திருக்கிற உழைப்பு சாதாரணமானதில்லை. அதாவது ஒரு 14 வயசு பையனாக இருக்கும்போது அவர் 41 வயசு ஆட்களோடு தான் பழக்கம் அவருக்கு, சலபதிக்கு. அந்த அந்த இவர் ரேஞ்சுக்கு பையங்க யாரும் இல்லை அவர் காலத்தில். அப்படி வந்து அப்போவே வந்து பெரிய ஆட்களோட தான் பழக்கம் அவருக்கு. அன்னைக்கு ஏற்பட்ட ஒரு ஈடுபாடு வஉசி மீது 40 ஆண்டுகளாக வஉசியை பற்றி குறிப்புகளை, அவருடைய வரலாற்று, அவருடைய நினைவுகளை எல்லாம் தேடி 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 தொடர்ந்து எழுதி கொண்டே இருக்கிறார். இது தமிழில் எப்படிலாம் யாரும் இது வரைக்கும் நான் பார்க்கல. எந்த ஒரு ஆய்வாளரும் இப்படி ஒரு நீண்ட காலம் அவர் இந்த புத்தகத்தில் குறிப்பிடுறார், அப்சஸ்டு வித் ஹீரோ வஉசி என்று அவர் தன்னை பற்றி சொல்கிறார். அவர் வந்து இப்படி வந்து ஒரு அதற்கு தகுதியானவராக வஉசி இருக்கிறாருங்கிறது ரொம்ப முக்கியம். இவ்வளவு ஒரு மகத்தான ஆளுமைக்கு இவ்வளவு தகுதியான ஒரு ஆய்வாளர் அமைந்தது மிகப்பெரிய அபூர்வம். அதாவது நமக்கு தெரியும், வஉசி கப்பல் விட்டார், பம்பாய்க்கு போனார், 2 கப்பல் வாங்கிட்டு வந்தார். ஒரு எஸ்எஸ் காலியான்னு ஒரு கப்பல், எஸ்எஸ் லாவோன்னு ஒரு கப்பல், இந்த 2 கப்பல் ஓடிச்சு. அது வெள்ளைக்காரங்க சதியினாலையும் கூட இருந்த அந்த கப்பல் கம்பெனியில் கூட இருந்தவர்களுடைய சதியினாலையும் அவர் வந்து அவருக்கு துரோகம் இழைத்தார்கள். இதெல்லாம் நமக்கு படிச்சிருக்கோம். ஆனால் இந்த கப்பல் நீளம் எவ்வளவு, கப்பலோட அகலம் எவ்வளவு, அதனுடைய ஆழம் எவ்வளவுன்னு தகவல்ல இருந்து ஆரம்பித்து இதெல்லாம் எங்கே எடுத்தார் அவர்? இங்கே இருக்கிற தமிழ்நாட்டில் கிடைக்கக்கூடிய குறிப்புகள்லையோ அல்லது ஆட்கட்டையோ இந்த விவரம்லாம் எங்கேயுமே கிடையாது. அதாவது இந்த கப்பல் தொழில் என்பது ஒரு சர்வதேச தொழில். ஆகவே அது சர்வதேச அளவில் அதற்கான அமைப்புகள் இருக்குது, அங்கே பதிவு செஞ்சுருக்கணும். இந்த லாய்ட்ஸ் ரிஜிஸ்டர் ஆஃப் ஷிப்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. அங்கே உலகத்தில் இருக்கிற எல்லா கப்பல்களை பற்றி அங்கே பதிவு செய்கிறாங்க. இவர் அங்கே போய் எடுக்கிறாரு. அது எந்த ஊர் சார்? லிவர்பூலா?
லண்டனில் போய் அந்த அந்த சர்வதேச ரிஜிஸ்டரில் போய் பார்க்குறாரு, சுதேசி கப்பல் இருக்குது அதில். ஸோ அங்கேருந்து தகவல் எடுக்கிறாரு. அதே லாய்ட்ஸு கேப்டன்ஸ் லிஸ்ட்டுன்னு வச்சுருக்கான். அதில் போய் எந்தெந்த கப்பல்களுக்கு யார் யார் கேப்டனாக இருந்தாங்கன்னுலாம் இருக்குது. ஏன்னா இது சுதேசி கப்பல் தான், ஆனால் ஓட்டுற ஆள் சுதேசி கிடையாது. ஏன்னா இங்கே இருக்கிற யாருக்கும் ஓட்ட தெரியாது. கப்பலை வாங்கியாச்சு, கப்பலை ஓட்ட தெரியாமல் கப்பலை வாங்கியிருக்காங்க. யார் ஓட்டுறது? வெள்ளைக்காரன் தான் ஓட்டணும். அப்போ ஒரு ஆங்கிலேய கேப்டனை வச்சு தான் ஓட்டுறாங்க. அந்த கேப்டன் பேர் உட்பட எல்லாவற்றையும் அந்த அங்கேருந்து தேடி எடுத்து கொண்டு வந்து நமக்கு இந்த புத்தகத்தில் கொடுத்துருக்காரு. இவ்வளவு உழைப்பை செலுத்தக்கூடிய ஒரு ஆய்வாளர் வந்து நம்ம கற்பனை செய்து பார்க்க முடியல. அவ்வளவு பெரிய உழைப்பை வந்து இந்த புத்தகத்தில் செலுத்தியிருக்கிறார். அப்புறம் வந்து நமக்கு பல புதிய தகவல்கள், அதாவது இந்த கப்பல் கம்பெனிக்காக மக்கள்கிட்ட ஷேர் வாங்குறாங்க. வஉசி சொல்கிறாரு, 5 ரூபா 1 ரூபான்னு வைங்கப்பா, சாதாரண மக்களும் இதில் ஷேர் ஹோல்டராக இருக்கணும் அப்படின்னு முடிவு எடுக்காரு. என்ன பெரிய முடிவு அதெல்லாம்! ஒரு மக்கள் இயக்கமாக வஉசி அந்த கப்பல் கம்பெனியை பார்க்குறாரு. அந்த கம்பெனியில் இருக்கிற ட்ரஸ்டிகளை எப்படி பார்க்குறாங்கன்னா, அது ஒரு கப்பல் கம்பெனியாக பார்க்குறாங்க. வஉசி மீது கேஸ் வந்துருச்சு, தேச துரோக வழக்கு வந்துருச்சு. அப்புறம் ஸ்ட்ரைக்கு வேறு, கோரல் மில் ஆலை ஸ்ட்ரைக்கு. இப்போ நேருக்கு நேராக ஆங்கிலேயரோடு மோதக்கூடிய ஒரு நிலைமையில் அவர் மீது தேச துரோக வழக்கு போட்டாங்க. அப்போ வஉசி இல்லாமல் இருந்தால் நல்லது அப்படிங்கிற மனநிலைக்கு அந்த கப்பல் கம்பெனியில் இவருடைய சக பயணிகளே அந்த முடிவுக்கு வர்றாங்க. அப்போ வஉசி எடுக்கிற முடிவு தான் ரொம்ப முக்கியமான முடிவு. ஏன்னா மெஜாரிட்டி டைரக்டர்ஸ், கப்பல் கம்பெனியோட மெஜாரிட்டி டைரக்டர்ஸ் வந்து வஉசியை வெளியே தள்ளுறது அப்படிங்கிற முடிவுக்கு வராங்க. அப்போ வஉசி என்ன சொல்கிறாரு, பொதுமக்களை கூட்டுறாரு. பொதுமக்கள்கிட்ட போய் கருத்து கேட்போம், அவங்க சொல்கிறத முடிவு எடுப்போம், மெஜாரிட்டி முடிவு அதான்டா, நீ என்னடா மைனாரிட்டி, நீங்களாம் மைனாரிட்டி தானேங்கிற ஒரு முடிவு வராரு. அது கம்பெனி ட்ரஸ்டிகளா டைரக்டர்களா மக்களா அப்படின்னு வந்து அந்த அந்த முடிவை மக்கள்கிட்ட கொண்டு போகணுங்கிற இடம் இருக்குல்ல, அதனால தான் அவர் மக்கள் தலைவராக இருக்கார். அது படிக்க படிக்க வஉசி மேலே ஏற்கனவே இருக்கிற நம்முடைய மரியாதை வந்து 100 மடங்கு 200 மடங்கு கூட்டிக்கிட்டே போகுது. அதை கூட்டிய மிகப்பெரிய பங்கு, கூட்டியதில் மிகப்பெரிய பங்கு சலபதிக்கு தான் இருக்குது. தொடர்ச்சியாக வஉசியுடைய கடிதங்கள், பாரதிக்கும் வஉசிக்கும் இடையிலான உறவை பற்றி அவருடைய புத்தகம், இது எங்கே போய் முடியுது? ஆஸ் கொலையில் போய் முடியுது. இந்த கப்பல் கம்பெனி, இந்த போராட்டம், கோரல் மில் ஆலை இதெல்லாம் எங்கே போய் முடியுது? வாஞ்சிநாதன் வந்து ஆஸ்துறையை சுட்டு கொல்றதுல முடியுது. இவர் என்ன செய்கிறாரு? ஆஸ்துறையினுடைய குடும்பத்தை தேடி போகிறாரு, லண்டன் இங்கிலாந்துக்கு போகிறாரு. ஆஷுடைய பேரனை சந்திக்கிறாரு. அவர் தாத்தாவுடைய டாக்குமெண்ட்ஸ் ஏதாவது பொட்டிக்குள்ளே பழசு இருந்தால் எடுங்கன்னு அதெல்லாம் எடுத்து கொண்டு வந்து அது ஒரு புத்தகமாக போட்டிருக்காரு. ஆஷ் அடிச்சுவட்டில்னு ஒரு புத்தகமாக போட்டிருக்காரு. அவருடைய எல்லா ஒர்க்கோடையும் சேர்த்து இந்த புத்தகத்தை நான் வாசிக்கும் போது ஒரு மிகப்பெரிய பிரமிப்பும் இதுதான் ஏன் ஆய்வு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனநிலையும் நமக்கு உருவாகிறது. அப்புறம் ஆபிரகாம் பண்டிதர் வந்து ஷேர் வாங்கியிருக்காரு இந்த கப்பல் கம்பெனிக்கு. இந்த தகவல்லாம் வந்து இதெல்லாம் நமக்கு கற்பனை பண்ண முடியும். எப்படி இதெல்லாம் கண்டுபிடிச்சாரு அப்படின்னா இதுக்குள்ளே இருக்குது. எங்கெங்கே யார் எங்கெங்கெல்லாம் போய் எந்தெந்த டாக்குமெண்ட்டை பார்த்து எழுதுனேன்னு சொல்கிறார். இப்போவும் இருக்கக்கூடிய அந்த தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய பெசன்ட் ஹால், அது ரொம்ப பாப்புலரான ஹால். இன்றைக்கி வரைக்கும் அதில் கூட்டங்கள், இலக்கிய கூட்டங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். அந்த ஹாலில் வச்சு தான் அந்த கப்பல் கம்பெனிக்கான ஷேர் கேட்பதற்கான கூட்டம் நடக்குது. அங்கே தான் வந்து ஆபிரகாம் பண்டிதர் உட்பட பல பேர் கலந்துக்கிறாங்க. அங்கே ஷேர் விற்கிறாங்க. அவர் உட்பட கொஞ்சம் பேர் சேர்ந்து 45 ஷேர் வாங்கியிருக்காங்கங்கிற தகவல் உட்பட இந்த புத்தகத்தில் இருக்குது. இவ்வளவு நுட்பமாக தகவல்களையெல்லாம் தேடி பிடித்து நமக்காக கொடுத்துருக்காருங்கிறது ரொம்ப முக்கியம். எப்படி ஆஷ்துறையை தேடி போனாரோ அதே போல் இந்த கப்பல் வந்து எங்கேருந்து வந்துச்சுங்கிறது கதையை ஆரம்பிக்கிறார். எந்த ஊரில் யார் பேரில் கப்பல் இருந்துச்சு முதல்ல, அது எப்படி மாறுச்சு, அதை எப்படி சுதேசி கம்பெனி கப்பலாக அது எப்படி பேர் மாற்றம் பெறுகிறதுன்னு ஆரம்பித்து அப்புறம் அந்த கப்பலுடைய முடிவு என்னங்கிறத கதையில் முடிக்கிறார். அதாவது ஒரு நாவல் மாதிரி. அதான் வந்து இது அவருடைய எல்லா ஒர்க்குமே அப்படி தான். ஒரு துப்பறிவாளனை போல அவர் அப்படியே பின்தொடர்ந்து போயிட்டே இருப்பார். அதாவது ஒரு அடர்ந்த இருட்குகை போல் இருக்கக்கூடிய கடந்த காலத்துக்குள்ளே அந்த ஆய்வென்னும் வெளிச்சத்தை கொண்டு போய் அதை பூராத்தையும் மீண்டும் வாழ வைக்கிறார். கடந்த காலத்தை அவருடைய நூல்களின் மூலமாக வாழ வைக்கிறார். எல்லாம் உயிர் பெற்று எழுந்து நம் முன்னாடி வந்து வாழ்ந்து காட்டுது. அந்த கப்பல் வந்து ஒரு கப்பல் வந்து ஹூக்ளி நதியிலேயே போய் முங்கி அதோட மரணம் அடக்கமாயிருச்சு. லாவோ வந்து முதலாம் உலகப் போரில் உள்ளே போகுது. அப்புறம் எங்கே போச்சுன்னு தெரியல, கண்டுபிடிக்க முடியல இன்றைக்கி வரைக்கும். பல விஷயங்கள் கண்டுபிடிக்க முடியாமல் இருக்குது. இப்பவும் கூட நான் அவர்கிட்ட முதல் புஸ்தகம் வரும்போதே ஒரு சந்தேகம் கேட்டேன். அதுக்கு விட இதில் இருக்குன்னு சொன்னார். ஆனால் இதுலையும் விட இல்லை. வஉசி வந்து ஏன் கப்பல் கம்பெனியை நான் ஆரம்பிக்கணும்னு நினச்சாரு, அது வந்து அந்த நினைப்பு அவருக்கு எப்படி வந்துச்சு, அந்த கேள்வி it is still a மிஸ்டரின்னு எழுதியிருக்காரு இதுலையும். அதுக்கு விடை கிடைக்கல. அது வந்து தூத்துக்குடி வணிகர்களுக்கு ஒரு நெருக்கடி இருக்குது. ஆகவே ஒரு சொந்த கம்பெனி சுதேசி கம்பெனி வந்து நல்லதுங்கிற ஒரு வணிக தேவை என்பது ஒரு பொருள் அழுத்தம் இருக்கிறது. அந்த பிரிட்டிஷ் பிஐ கம்பெனி, பிரிட்டிஷ்காரனுடைய கப்பல் கம்பெனி, அவன் பண்ணுற அராஜகம், இதெல்லாம் ஒரு புறச்சூழலாக இருந்தாலும் கூட வஉசியாகிய நான் ஏன் இதை ஆரம்பிக்க வேண்டும் அப்படிங்கிற கேள்விக்கு இன்னும் அது வரலாற்றில் விடை கிடைக்காத கேள்வியாக இருக்கிறது. ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஆவணங்களோ எதுவுமே இல்லாத ஒரு பின்னணியில் இவ்வளவு பெரிய உண்மைகளை தேடி தேடி நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய சலபதிக்காக வந்து நம்ம எவ்வளவு அவரை பாராட்டினாலும் தகும். அது வார்த்தைகளால் பாராட்டுவதை விட அவருடைய நூல்களை பரவலாக நாம் வாசிப்பதும் எடுத்துச் செல்வதும் தான் முக்கியம். இப்போதும் வஉசி, சலபதி என்கின்ற இரண்டு பெரும் ஆளுமைகள் மீதான வியப்பு அப்படியே இன்னும் அதிகமாக கூடிய ஒரு மனநிலையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.